இந்த பாக்கியத்தோட வாயை பெரிய கோந்தா வச்சு ஒட்டுனா பார்க்கவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த கையோட அப்படியே பொட்டி பாம்பா அம்புடி பேத்தையும் அள்ளி தூக்கிட்டு போயிடுறாங்க நம்ம காவல்துறை அதிகாரிங்க. அதுவும் பெண்களுக்குனாலே பயங்கரமாக குரல் கொடுப்பாங்க. வரதட்சணை கேஸு அப்படின்னா இங்கே எவ்வளோ எவ்வளவோ கெஞ்சுறாங்க, ஐயோ நாங்கள் எதுவுமே தப்பு பண்ணலை அப்படின்னுட்டு. ஆனால் இதில் ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க சக்திவேலுக்கும் குமாருக்கும் பயங்கரமான அல்வா சாப்பிட்ட க ஒரு ஒரு திருப்தியை இவங்க கொடுக்குற மாதிரி ஆகுது. நல்லா சந்தோஷப்படுறாங்க, ஆஹா ஓஹோன்னு. எப்படித்தான் நான் கடவுள் நமக்கு இருக்கான் குமார், பாத்தியாடா என்னென்ன ஆட்டம் கண்டுக்கிட்டு இருந்தாங்க முப்பது வருஷமா. பா நம்ம எவ்வளவோ பண்ணண்டா, ஆனால் நம்ம பண்ணதில் சாதிக்க முடியாத அவன் ஒன்றுமில்லாதவன் இந்த குடும்பத்துக்கு வந்தான் பாரு சம்பந்தின்னு. அவங்க வச்சாங்கடா ஆப்பு. இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் குடும்பம் பொட்டலம் அடிக்கிறவன் குடும்பம் ஒட்டு மொத்தமும் ஸ்டேஷனில் போய் நிற்க போகுதுடா அப்படின்னு சந்தோஷப்பட அப்பாத்தா பார்க்குது, ஏன்டா உங்களுக்கு இது நல்லாவா இருக்கு, அங்கே போயிருக்கிறது நம்ம வீட்டு பிள்ளையும் தாண்டா. என்ன ஆத்தா நம்ம வீட்டு பிள்ளையா, அது என்னைக்கு ஓடி போச்சா, அது எப்படி நம்ம வீட்டு பிள்ளையாகும்? ஏன்டா உன் பையன் என்னென்னமோ பண்ணியிருக்கான், அதை மட்டும் தப்பாக ஏற்றுக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராஜி மட்டும் இவன் வீட்டு புள்ள இல்லையா பயங்கரமாக பேசுகிறான். இந்த முத்துவேலு முத்துவேல் பொண்டாட்டி ஏன் தான் இப்படி பண்ணுதுங்கன்னு தெரியல. தப்பு பண்ணலைன்னு தப்பு பண்ணது தான் பொண்ணு தான் தெரிஞ்சோன்னே போய் கூப்பிட்டாங்க. அவன் வரலேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த குடும்பம் எப்படி வச்சு பார்க்குது நம்ம பிள்ளையன்னு சந்தோஷமாக ஏற்றுக்க வேணாமா? ஆனால் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜிலேருந்து மீனாலேருந்து எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அங்கே கூப்பிட்டு வச்சு எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. எவ்வளவோ இந்த தரப்பில் எடுத்து சொல்கிறாங்க, நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, இந்த மாதிரி வயசு மூப்பு படிச்சிருக்காங்க கூட அப்படின்னு எல்லா பொய் மேலே பொய் சொன்னது இவங்க தான் அப்படிங்கிறாங்க. மீனாவும் ராஜியும் டிங் டிங் அப்படின்னு பார்த்துக்கிறதுங்க. ஏன்னா இன்னும் நகை விஷயம் சொல்லலை இல்லையா, அதனால இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறாங்களா உடனே டக்குன்னு ஐயோ ஐயோ பொய் சொல்கிறாங்க அம்மா. அதுவும் லேடிஸு பிரச்சனைங்கனால லேடிஸு தான் விசாரிக்கிறாங்க, லேடிஸ் போலீஸு. இங்கே பாருங்க இவங்க பொய் சொல்கிறாங்க, நம்பாதீங்க மேடம் நம்பாதீங்க. பாக்கியம் தாங்க இவ்வளவும் சொல்கிறது. என் பிள்ளை படிக்கலைங்கிறது நல்லா தெரியும், என் பிள்ளை இவ்வளோ தான் படிச்சிருக்குன்னு சொன்னோம், அதுக்கு இவங்க என் பையனும் தான் பெருசாக படிக்கலை அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வயசு மூப்புன்னு சொன்னோம், ரெண்டு வயசு மூப்பாக இருக்காளே அப்படின்னு சொன்னதுக்கு பார்க்க நல்லா சின்ன பிள்ளையா சிக்குன்னு தானே இருக்கா, என் பையனுக்கு ஏற்ற பொண்ணு நல்லா செகப்பாக இருக்கா, உங்கள் பொண்ணு எங்கள் குடும்பத்துக்கு வந்து நல்லா இருந்தாலே போதும், என் பிள்ளைய பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லித்தான் என் பொண்ணை கேட்டாங்க. ஐயோ இப்போ பொய் சொல்கிறாங்களே பொய் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி என்னையா பார்த்துட்டு இருக்க நீ சொல்லியா அப்படின்னு பாக்கி அவங்க புருஷனை சொல்ல உடனே அவரும் ஆமாம்மா ஆமாம்மா என் பிள்ளைய நாங்கள் கண்ணுங்கருத்தமா வளர்த்தம்மா, கஷ்டப்பட்டு எண்பது பவுன் நகை போட்டோம்மா, ஆனால் அது பத்தலைன்னு சொல்லிட்டு நகை மேலே நகையாக கேட்குறாங்க, நாங்கள் நகை தர முடியாதுன்னு சொன்னோம், அதுக்காண்டி இப்படி பொய்ய சொல்லிட்டு எங்களை தள்ளி விட்டுட்டாங்கம்மா என் பொண்ணை வீட்டை விட்டு. படிச்சு கம்மின்னு நகை போட்டது நகை பத்தலையும் இன்னும் நகை பத்தலையும், படிப்பு கம்மி வயசு மூப்பு அப்படின்னு இல்லாத பொல்லாதெல்லாம் எட்டு கட்டி சொல்லி என் பிள்ளைய வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கம்மா.
என் புள்ள அப்படி என்னம்மா தப்பு பண்ணுச்சு, ஒரு தப்பும் பண்ணலை, எல்லாம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, என்ன சொல்கிறது, யார் சொல்கிறத எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்க கோமதியில் வந்துட்டு அம்மா சத்தியமாக நாங்கள் சொல்கிறோம்மா, அவள் ந நகை போட்டு வந்தான்னு தெரியும் அவ்வளோதான், கருப்பா சிகப்பான்னு கூட நாங்கள் பார்த்தது இல்லைம்மா, எதுக்குங்க எங்ககிட்டே இருக்குங்க நகை, நானே என் பிள்ளைகளுக்கு அவ்வளோ போட்டிருக்கேன், எனக்கு அவ்வளோ இருக்குது, ஏன் என் வீட்டுக்கு வந்த மருமகளுக்கெல்லாம் அவ்வளோ நகை வச்சிருக்காளுங்க, அப்படி இருக்கிறப்ப நான் ஏமா அவங்ககிட்ட போய் நகை கேட்கணும், இவங்க தாம்மா பொய்யா ஏமாற்றி கட்டி வச்சுட்டாங்கன்னு தெரிஞ்ச கையோட என் புள்ள அப்படியே உடஞ்சி போயிட்டான், இப்படி பொய்க்கார குடும்பமாக இருக்கே, நான் ஒன்றும் வயசு மூப்பில் கட்டுறதுல தப்பு இல்லை, ஆனால் பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னு அவனுக்கு பிடிக்கலம்மா, சரி பொய்யே சொல்லியிருந்தா என்ன, அந்த பொண்ணு பிடிச்சிருக்குல வச்சு வாழ வேண்டியதானே, என்னம்மா ஒரு வாழ்க்கைக்கு ஆதாரமே நம்பிக்கை தானே, அதை உடச்சிட்டா எப்படி என் பிள்ளைக்கு வேணாங்கிறானே, நான் என்ன பண்ண முடியும், ஏம்மா நீங்கள் தாம்மா எடுத்து சொல்லணும், அம்மா உங்கள் வீட்டில் எப்படிலாம் நடந்தா அப்படிங்கிற சட்டாப் அப்படின்னு டக்குன்னு கத்துது அந்த அம்மா போலீஸ்காரம்மா. என்ன என்னையவே திருப்புவீங்களா அப்படின்னு கோமதியை சொல்ல, பார்த்தீங்களா பார்த்தீங்களா உங்களே இப்படி பேசுகிறாங்க, அப்போ எங்களை எப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நாங்கள் அவங்கக்கிட்ட வயசு கேட்டோமா, நாங்கள் ஏதாவது எங்களுக்கு தெரியுமா, இல்லை நகை போட்டதை நாங்கள் கேட்குறோமா தெரியுமா, இது எல்லாத்தையும் அவங்க ப பொண்ணை வச்சு பேச சொல்லுங்க, அவள் பொண்ணுக்கு எல்லாம் தெரியும், அவள் உண்மை சொல்வா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அவங்க உடனே ஆ என் பிள்ளைய எங்கே வரணும், என் பிள்ளைய வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளிங்கல்ல அவள் வரமாட்டா அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், அரெஸ்ட் பண்ணி உள்ளார வைங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா நாங்கள் கோர்ட்டில் வந்து என் பொண்ணை வந்து சாட்சி சொல்ல வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக சக்திவேலும் குமார் வராங்க. ஹே ஹே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க இவன் பேச்சை கேட்டுட்டு தான் இவங்க ஆடுறாங்க, எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அம்மா, யார் மேலே தப்பு இருக்குது தப்பு இல்லைங்கிறத கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கோம், அப்படி இந்த பொண்ணு மேலே தப்புன்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, ஏம்மா நேற்று தாம்மா இது நடந்துச்சு, இன்னைக்கு வரலான்னு தான் இருந்தோம், அப்போ அவங்க வந்து கொடுத்துட்டாங்களே, இப்போ நாங்களும் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பொய்யா வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு பாண்டியனும் கோமதியும் சரவணன் மூணு பேர் சேர்ந்து கொடுக்குற மாதிரி எழுதி கொடுத்து கையெழுத்தை போட்டு கொடுக்குறாங்க. ஐயோ என்னப்போ குடும்பத்துக்குள்ளே பேசி தீர்த்துக்குவீங்கன்னு பார்த்தா இப்படி வந்து பண்ணுறீங்க, சரி கோர்ட்டுக்கு போகிறோம், நீங்கள் கோர்ட்டில் போய் எல்லாத்தையும் பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த போலீஸ்காரவங்க. அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் வராங்களா. வந்ததுக்கப்புறம் பார்க்குது, எப்படி என்னன்னு உங்களை அலைய வைக்கிறோம்ல அப்படின்னு சொல்ல, ஆ நீங்கள் எல்லாரும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனையும் பாண்டியனையும் மட்டும் கைது பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆ இந்த அம்மா தான் இவங்க தான் நகை கேட்டு புடுங்குனாங்களாம் அப்படின்னு சொல்லுவோம். ஐயோ எங்கள் அம்மா அப்படிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க, ஆனாலும் கேட்கலங்க. மூணு பேரையுமே கைது பண்ணி உள்ளார வச்சிடறாங்க. அப்படியே தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு, ஐயோ என் பிள்ளை இப்படி ஆக்கிட்டாங்களே, என் பிள்ளை வாழ்க்கை போச்சே அப்படின்னு புலம்புதுங்க. இவங்க தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு பாருங்க, ஒரு ஒரு பெண்ணை பெற்றவங்களுக்கு தாங்க அந்த அது அந்த ஒரு ஆதங்கம் தெரியும்.
நீங்கள் இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு பாண்டியன் குடும்பத்தை திட்டுறாங்க. கதிருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே மனசு உடஞ்சு போகிறாங்க. இங்கே பாருங்க, ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுவோம், போங்க மரியாதையா கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. மீதிக்கும் பேர் பூரா எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம அப்பா அம்மாவை காப்பாற்றணுமே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு பேசாமல் நம்ம தங்கமயில்கிட்ட போய் கேட்டோன்னு இங்கே எல்லாம் கதிர் ராஜி மீனா எல்லாம் இங்கே கிளம்பிடுதுங்க. தங்கமயில போய் பார்த்து பேசுகிறாங்க. ஏக்கா இப்படி பண்ணீங்க, உங்கள் அம்மா அப்பா இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஐயோ எனக்கெல்லாம் தெரியாது, இப்படி பண்ணிட்டாங்களா, ஏற்கனவே என் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்லுங்கக்கா, உங்கள் அம்மா அப்பா இப்படி பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு கத்துறாங்க. அடுத்து டக்குன்னு நான் வந்து நான் சொல்கிறேன் ஸ்டேஷனுக்கு வர்றேன், வா வாமா மீனா வா ராஜி அப்படின்னு சொல்லையில, வாங்க நீ சீக்கிரம் வாங்க நீ, எங்கள் அம்மாலாம் உள்ளுக்க இருக்காங்க, ஐயோ என் வாழ்க்கை போச்சே அப்படின்ட்டு வெளியில் வர கரெக்டாக பாக்கியமும் அவங்க புருஷன் மாணிக்கமும் வந்துடுறாங்க. ஏய் எங்கடி போகிற அப்படிங்கிற இதுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நினச்சேன் நீங்கள் இப்படி தான் வருவீங்கன்னு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் புள்ள வாழ்க்கையை கெடுத்து அனுப்பி விட்டு இப்போ என்ன என் பிள்ளைக்கு கொல்லப்புறமா வந்து ராசி பண்ணுறீங்களா, ஏய் வாடி இதுங்க பின்னாடி ஏண்டி போகிற, இல்லைம்மா நான் போவேன், நீ ஏன் இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, ஏய் உன் வாழ்க்கை வேணுமா வேணாமா, வேணும் தான், அவரை உள்ளார வச்சுட்டு எனக்கு எப்படி வாழ்க்கை கிடைக்கும், நான் போவேன், என் புருஷனை என் மாமாவை காப்பாற்றே தீருவேன், வா மீனா வா ராஜி அப்படின்னு கூப்பிட இவங்களும் பின்னாடியே போகிறாங்க. வேணாண்டி மயிலு வேணாண்டி, அம்மா சொல்கிறத கேளுடி, உனக்கு நல்லதுக்கு தானே நான் பண்ணுறேன், இங்கே பாருமா நீ ஒன்றும் நல்லதுக்கு பண்ண வேணாம், நான் போகிறேன் அப்படின்னு ஸ்டேஷனுக்கு போயிட்டு, இங்கே பாருங்கள் எங்கள் அம்மாவும் அப்பாவும் கம்ப்ளைண்ட் தெரியாமல் கொடுத்துட்டாங்க, எனக்கு இது தெரியவே தெரியாது, அவங்க எதுவுமே என்னை கொடுமைப்படுத்தவே இல்லை, ஆ நாங்கள் தான் தப்பு பண்ணது எல்லாம் சொல்லுது, கேஸையும் நாங்கள் வாபஸ் வாங்குறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுமா, நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டோம், அதனால கோர்ட்டுக்கு போய் எல்லாம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஏன் எஃப்ஐஆர் போட்டால் நாங்கள் கொடுத்த உதவி வாபஸ் வாங்குறோம்ல, நான் தான் சொல்கிறேனே, நீ எங்கம்மா கேஸ் கொடுத்த, கொடுத்தது உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும், அவங்கள வந்து வாபஸ் வாங்க சொல்லு போம்மா இப்போ அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கல, நீ கவலைப்படாத ராஜி, நான் வந்து கோர்ட்டில் சொல்கிறேன் அப்படின்னு அந்த புள்ள சொல்லுது. அடுத்து வீட்டுக்கு போயிடுறாங்களா. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஏன்டி இப்படி போன, எதுக்குடி இப்படிலாம் சொன்ன அப்படின்னு கத்துறாங்க பாக்கியம். அம்மா என்னம்மா பண்ண சொல்கிற, அப்புறம் மாமா கூட நான் வாழணும்ல, இந்த வாழ்க்கை எனக்கு போச்சுன்னா என்னடி இந்த வாழ்க்கை போச்சுன்னா அதெல்லாம் இந்த வாழ்க்கை கிடைக்கும், நீ பேசாமல் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி அடக்குறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் கதிர் ராஜிலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ எப்படி நம்ம நிரூபிக்க போகிறோம், நம்ம அவங்க அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, நம்ம அப்பா அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை, அண்ணன் நல்லவன்னு எப்படி நிரூபிக்க போகிறோன்னு யாருமே தூங்கலைங்க, யாரும் சாப்பிடல. பாண்டியன் குடும்பத்துக்கு வந்த சோதனையா அப்படிங்கிற மாதிரி வேக வேகமாக கதிரும் ராஜியும் ரூமில் போயிட்டு த தனியாக பேசுகிறாங்க.
அடுத்து கதிர்
எனக்கு ஏதோ ஒரு டவுட்டு இடிச்சிட்டே இருக்குது, என்ன கதிர் உனக்கு தெரியுமா அப்படிங்கிற, எனக்கும் தான் அவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லை, பத்து பைசாவுக்கு புண்ணியம் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் எண்பது பையன் எப்படி போட்டிருக்க முடியும், அதை நம்புகிறாங்க, அதுதான் பித்தளை தானே போட்டிருக்காங்க, பித்தளை தான் நான் இல்லைங்களே, ஆனாலும் என்ன தைரியத்தில் இப்படிலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ அந்த குடும்பமே நல்ல குடும்பம் இல்லைன்னு தான் தோணுது, அக்கம் பக்கம் விசாரிப்போமா அப்படின்னு சொல்ல, ம் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் வேலையாக போவோம் காலையிலக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையிலக்கு போகிறாங்க. பார்த்தா ஊருக்குள்ள எல்லா பக்கட்டும் விசாரிக்கிறாங்க இந்த குடும்பத்தை பற்றி. எந்த ஒரு ஒரு புல்லு பூண்டு கூட அவங்க நல்லவங்கன்னு சொல்லவே இல்லைங்க. அம்புடு பெருமை, ஐயா அந்த குடும்பமா, ஐயா அது கேவலமான குடும்பமாச்சே, அவங்களாம் ஒரு மனுஷ ஜென்மமே இல்லையே அப்படின்னு ஆள் ஆளுக்கு அம்புடு பெருமை மட்டமாக சொல்கிறாங்க. ஐயோ இது தெரியாமல் போச்சே, அட பாவிங்களா. சொல்லுவாங்க இல்லையா பழமொழி, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தாங்க எல்லாம் முடிஞ்ச பிறகு கல்யாணம் முடிஞ்சு கல்யாண வாழ்க்கையிலேருந்து டைவர்ஸ் வாழ்க்கைக்கு வரப்போயில போய் விசாரிக்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்தா அம்புடு பேருமே அது ஒரு டுபாக்குரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் அது ஒரு டுபாக்குருங்க, அவங்களாம் யார்ட்டையுமே நல்ல பேரை எடுத்ததில்ல, பாக்கியமாக அது ஒரு பஜாரி, காசை வாங்கினா திருப்பி கொடுக்காது. அதுவும் இல்லாமல் நீங்கள் தப்பாக நீங்கள் வந்து எல்லா விவரமும் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க? அந்த பொண்ணுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாம், என்னடா ரெண்டாம் கல்யாணத்தை இவ்வளோ விமர்சையாக பண்ணுறாங்களே, நாங்கள் அப்போவே நினச்சோம், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன சொல்கிறீங்க? அட ஆமாங்க, கல்யாணம் ஏற்கனவே ஆணுச்சு தான், இன்னும் அந்த பொண்ணு இங்கே தான் இருந்துச்சு, அவங்க முறையாக கூட டைவர்ஸ் ஆகலைன்னு தான் கேள்விப்பட்டோம், ஆகாமலே உங்கள் அண்ணனுக்கு எப்படிப்பா கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிரராஜியும் அந்த மாப்பிள்ளை ஊர் தெரியுமா அப்படின்னு கேட்க, ஆ தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஊரை சொல்கிறாங்க. அந்த மாப்பிள்ளை ஊருக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு எப்படியோ தட்டு தடுமாறி விசாரிச்சுட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் போய் யார் என்னங்கிற விவரத்தை சொல்கிறாங்க. தங்கமயிலா அது எங்கள் வீட்டில் இருந்தவ தான், அவங்க அப்பா ஆத்தாலாம் ஒரு நல்ல மனுஷங்களா என்ன, அவங்களோட அந்த புள்ள பிறந்து வளர்ந்ததுக்கு வேஸ்ட்டாக இருந்திருக்கலாம், அது என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலை, அப்பா ஆத்தா தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவள் அங்கே போயிட்டா. எப்போ பாரு ஏதாவது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாளுங்க, எங்கள் புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டாளுங்க, என் புள்ள பாரு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை வேலைன்னே கிடக்குறேன், வீட்டுக்கே வர்றதில்ல, இப்படி கல்யாணத்தை பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டா, டைவர்ஸ் கூட வாங்கலை, இப்போ இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துட்டாங்கன்னு வேற கேள்விப்பட்டோம், அது வேற யாரும் இல்லைங்க எங்கள் அண்ணனுக்கு தான் அப்படின்னு கதிர் சொல்ல, என்னது உங்கள் அண்ணனுக்கு தானா, ஏப்பா எதுவுமே விசாரிக்காமையா கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்ல அப்படியே ஆடி போறாரு கதிர். அதாங்க இப்போவும் டைவர்ஸ் கொடுக்க போகிறோம், எங்கள் அண்ணன் வந்து இந்த மாதிரி பொய்யா சொல்லி கல்யாணம் பண்ணிட்டதுனால தெரிஞ்சு போச்சு. ஓ கல்யாணம் பண்ணது இப்போ தான் தெரிஞ்சிச்சா? அடா அது தெரியாதுங்க, வயசு மூப்பு படிக்கலை அப்படிங்கிறதுலாம் இப்போ தான் தெரிஞ்சிச்சு, அதனால வேணான்னு சொன்னோம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னு எல்லாத்தையும் சொல்ல, அந்த பொம்பளையே ஒரு கேவலமானவளாச்சே, அவகிட்ட போயா நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, ஐயோ பாவம்ப்பா, நீ ஏப்பா இப்படிலாம் இருக்கிற அப்படின்னு சொல்லல, அம்மா நீங்கள் எங்கள் வாழ்க்கையை காப்பாற்றணுமா அப்படிங்கிறாங்க. நான் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொன்னகையோட, இல்லை நாளைக்கு கோர்ட்டில் ஹியரிங் இருக்குது, சரி அங்கே வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கிறத நீங்கள் சொல்லணும், சொல்லிட்டா மட்டும் அவங்க நம்பிடுவாங்களா என்ன, அந்த பொம்பளை பெரிய ஆளுப்பா, அவ பாத்தியா எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணாங்கன்னு சொன்னா இல்லையா, அதே மாதிரி இந்த கல்யாணம் ஆனதும் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு இவர் ஆனார்னு அப்படியே நீலி கண்ணீர் வடிப்பாப்பா, அதை எப்படி அந்த கோர்ட்டு அவளுக்கு தான் நம்பும், பொம்பளைங்க சொல்கிறதானே சட்டம்னு இருக்கு அப்படின்னு சொல்ல அப்படியே ஆமான்னு பார்க்குறாங்க. உடனே ராஜி பார்க்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறது கதிர் அப்படிங்கல கதிர் சொல்கிறாரு, நீ இரு இரு ராஜி, இந்த அம்மா சொல்கிறதே கரெக்டு தான், இல்லைங்களே அவங்க வந்து அப்படியே மாற்றுவாங்க தான், ஆனாலும் இவங்க கேஸ் போடலாமே. என்ன தம்பி சொல்கிற? ஆமாம், டைவர்ஸ் வாங்காமலே கட்டி கொடுத்துருக்காங்க, அதனால நான் இவங்க மேலே கேஸ் போடுறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவங்கள உள்ளர வைக்கணும், அது முக்கியமாக இல்லை இந்த கேஸை வா வாபஸ் வாங்குறீங்களா அப்படின்னு நான் எங்கள் வக்கீலை வச்சு நாங்கள் பேச வச்சுருவோம் அப்படிங்கிற பார்க்குறாங்க. ஏப்பா அது எங்களை விட்டுட்டு போனது, அதை போய் தொல்லையை தூக்கி நாங்கள் ஏப்பா தோளில் போடணும் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா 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 இல்லைம்மா எங்கள் வாழ்க்கையை இப்படி பாருங்க அப்படின்னு எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. ஃபோட்டோவெல்லாம் காமிக்கிறாங்க. ஜெயிலில் கொண்டு வச்சுட்டாங்க. எங்கள் அம்மா பாவம் அப்படி ஒரு நல்லவங்க தெரியுமா, கேள்விப்பட்டிருப்பீங்களே? ஆமாம், பாண்டியன் ஸ்டோர் குடும்பம் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்களா. எங்கள் அம்மா நல்லவங்க, எங்கள் அண்ணன் பாவம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ராஜியும் கெஞ்சுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அம்மா காலிலே பொதக்கடின்னு விழுந்து கெஞ்சி கேட்குறாங்க, அம்மா ப்ளீஸ்மா, நீங்கள் மட்டும் சொன்னீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே வெளியே வந்துடுவாங்கன்னு ராஜியுமே அப்படி கதிரும் ரெண்டு பேருமே விழுந்துடுறாங்க. ஐயோ தம்பி எந்திரிங்கப்பா எந்திரிங்க அப்படின்னு சொல்லல அந்த பையனும் வந்துடுறான். என்னம்மா என்ன விஷயம் அப்படிங்கிற நடந்ததெல்லாம் சொல்ல, ஏப்பா நான் தான் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க, நாங்கள் தான் எங்கள் குடியை கெடுத்துட்டோன்னா நீங்களுமா அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணுறது ப்ரோ, நீங்கள் வந்து கொஞ்சமாவது மனசு வச்சு அந்த கேஸை கொடுக்கணும் அப்படிங்கல, இதெல்லாம் எங்கள் அம்மாவோட முடிவுப்பா, நான் ஒன்றும் பண்ண முடியாது, எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிடுறாங்க. கோர்ட் நடந்துட்டு இருக்கு. இவங்க எவ்வளவோ இவங்க தரப்புல சொல்கிறாங்க. ஆனால் தங்கமயிலு உண்மையை சொல்லுங்க, நீ சொல்லுங்க அப்படின்னு ராஜி மீனா எல்லாம் சொல்கிறாங்க. அக்கா சொல்லுங்க அக்கா அப்படிங்கிறாங்க. கதிரும் சொல்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பாவும் அம்மாவும் நீ ஏதாவது மாற்றி சொன்ன நாங்கள் அப்போ வீட்டில் வந்து தொங்கிருவோம் அப்படின்னு சொன்னதுனால மிரட்டி வச்சுருக்காங்க. ஆமாம் எல்லாமே தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணாங்க, வரதட்சணை கேட்டாங்க அப்படின்னு தங்கமயிலு சொல்லிடுதுங்க. அடி பாவி அப்படின்னு அடிச்சுக்கிறது நெஞ்சிலே கோமதி. அடுத்து பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாதுங்கையில கேஸ் வந்து இந்த மாதிரி வரதட்சணை பண்ணீங்க அப்படின்னு பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக வந்து தீர்ப்பு சொல்ல போயில நிறுத்துங்க அப்படின்னு ஒரு குரல். பார்த்தா தங்கமயிலோட மாமியார் புருஷன் எல்லாரும் ஐயோ பாண்டியன் பாக் பாக்குது பாக்கியம் அப்படியே தலையை குனியுது, இவளுக எப்படி இங்கே வந்தாளுக அப்படிங்கல, யார் நீங்கள் என்ன விஷயம் அப்படிங்கல, நாங்கள் கூண்டில் வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறாங்களா. சரின்னு சொல்லி கூண்டில் ஏற்றுறாங்க. அப்படின்னு நடுங்கி போகுது. அம்மா ஐயோ இருடி இருடி என்ன சொல்கிறாங்கன்னு பாப்போம் இரு. அப்போ கூட தைரியமாக தாங்க பாக்கியம் நிற்கிது. அதுக்கப்புறம் நீங்கள் யார் என்ன அப்படிங்கல, இந்த பொண்ணு இருக்கே இந்த பொண்ணோட மாமியாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. என்னம்மா சொல்கிறீங்க மாமியாருங்கிறீங்க, அப்புறம் இவங்க யாரு அப்படின்னு சொல்ல, அது வந்து அப்படிங்கல முன்னாள் மாமியார்னு சொல்லலாம், ஆனால் இப்போ வரைக்கும் நான் தாங்க சட்டப்பிரகாரம் அவங்களுக்கு மா மாமியார் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு நீதிபதி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என் பிள்ளைக்கு தான் அவங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பொய் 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 எல்லாமே பொய், எல்லாம் எல்லாம் பொய், வாயை திறந்தா பொய். அதை ஏன்னு கேட்டதுக்கு எங்கள் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி மகளை இழுத்துட்டு போயிருச்சு. பத்து பவன் நகை எனக்கு வேணுமே வேணும்னு சொல்லி ஜீவன அம்சமாக வாங்கிட்டு போனாங்க. ஆனால் இன்னும் முறைப்பராரம் டைவர்ஸ் வாங்கவே இல்லை அப்படிங்கிறாங்களா. ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்யாணம் ஆன விஷயம்லாம் இவங்ககிட்ட சொல்லிட்டோம், தெரிஞ்சுதான் என் பொண்ணை கட்டிட்டு போனாங்க அப்படின்னு பாண்டியன் குடும்பத்து மேலே மறுபடியும் பழிய போடுறாங்க.
அடி பாவி, நீ கல்யாணம் ஆனவளா? ஐயோ your honour, இவங்க கல்யாணம் ஆனதே எங்களுக்கு தெரியாது. ஐயோ இல்லை your honour, தெரியும், தெரிஞ்சுதான் அவங்க கட்டிட்டு போனாங்க, எல்லாமே போய் பேசுகிறாங்க போய் பேசுகிறாங்க, இன்னொரு இடத்துல கல்யாணம் பண்ணவ தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு இன்னும் ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு வா அப்படின்னு என் பிள்ளைய கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு மறுபடியும் பேசுதுங்க பாக்கியம். அப்போ பார்க்குறாங்க, சரிங்க எல்லாம் இருக்கட்டும், முறைப்படி டைவர்ஸ் வச்சுருக்காங்களா, பத்திரம் டைவர்ஸ் பத்திரம் இருந்தால் காமிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ நீதிபதி கேட்குறாங்க, என்னம்மா பாக்கியம்மா இவ்வளோ நீளமாக பேசுனீங்களே, டைவர்ஸ் வச்சுருக்கீங்களா? அது இன்னும் வாங்கலை, அது மட்டும்தான் நாங்கள் பண்ண தப்பு. அப்போ கண்டிப்பாக இந்த பொண்ணு அவங்க வீட்டு மருமக, அவங்க வீட்டு மருமகளை இன்னொரு வீட்டுக்கு நீங்கள் எப்படி கட்டி கொடுக்க போச்சு, அதுவே நீங்கள் சட்டப்பிரகாரம் தப்பு, இதுக்கு தனியாக நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஐயையோ எல்லாத்தையும் திருப்பி போட்டானே அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, ஃபோட்டோவையும் காமிக்கிறாங்க, கல்யாணம் ஆன ஃபோட்டோ பாருங்க அப்படின்னு ஆதாரத்தோட கதிர் நிரூபிக்கிறாரு. இனி என்னங்க நடக்க போகுது, ரெண்டு பக்கட்டும் கெஞ்ச போகிறாங்க. ஐயோ ஐயோ என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எங்கள் மேலே போட்ட கேஸை வாபஸ் வாங்குடி அப்படின்னு சரவணன் சொல்லணும். கண்டிப்பாக வாங்கித்தாங்க ஆகணும், ஏன்னா ஒரு புருஷனை டைவர்ஸ் வாங்காமல் ஏமாற்றிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணுறது சட்டப்பிரகாரம் தப்பு, இவங்களை உள்ளுக்க போவாங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கேஸை வந்து வாபஸ் தான் வாங்க போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.